Namaskaram to all. This is Sunil Kumar. I am the Kanjira artist from Chennai. I am the disciple of Kanjira Maestro Shri V. Selvaganesh. என்னுடைய தந்தையார் மதிப்பிற்குரிய Thavil Vidwan Triplicane K. Sekar. நான் வந்து சென்னையில் பிரபலமாக எல்லாரோட வாசிச்சுட்டு வரேன். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவலை பற்றி இன்வைட் பண்ணுறேன். It's going to happen in Malaysia. So there is no age limit and experience அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், டெஃபினட்டாக நீங்கள் இதில் ஜாயின் பண்ணலாம் கட்டாயமாக. இது பேர் வந்து Akshara Aradhana 2025. It's a 3-month music festival. So இதில் வந்து vocal and veena workshops, performance and other activities are there. So எல்லோரும் அதில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். It's free event. So இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி வந்து இன்னும் சென்னையிலையும் இல்லை, பட் உங்கள் ஊரில் நடக்க போகிறது. ஸோ இது எல்லோரும் அதை யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஸோ யாருக்கு தேவைப்படுதோ எல்லோரும் அந்த லிங்க்கில் போய் ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிக்கணும். அதுதான் என்னுடைய ரெக்வஸ்ட் எல்லாருக்கும். Very happy and like best wishes and all the very best to all the students and all the rasikas. Thank you. Namaskaram.